இப்ப சமீபத்துல சொல்லியிருக்காங்க, நீங்க ரெண்டு எருமை மாடு வச்சிருந்தீங்கன்னா ஒரு எருமை மாடு காங்கிரஸ் ஆட்சியில வந்தா எடுத்துக்குவாங்க அப்படின்லாம் பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. என்ன நடக்குது சார்? ஓ, பாஜகவுக்கு பயம் வந்து விட்டதா?
எடுத்து யார்கிட்ட கொடுத்தாங்கன்னு சொன்னா கூட பரவாயில்ல, அதுவே முஸ்லீம்க்கு கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க. முஸ்லீம் வர்சஸ் ஹிந்துஸ் மாதிரி சொசைட்டியை டிவைட் பண்ணி பாக்குறாங்க. மத அடிப்படை பண்ணிருக்காங்கன்னு சொல்றேன் நான். இதே மோடி அரசு பத்து பர்சன்ட் கோட்டா ஏழைகள்ன்ற பேர்ல எஜுகேஷனும் கவர்மெண்ட் ஜாப்ஸ் டென் பர்சன்ட் கொடுக்கலாம்னு சொல்லி சட்டத்தை கொண்டு வந்தாங்க இல்லையா? அப்ப மோடி இப்ப என்ன சொல்றாரு, நான் செத்தாலும் முஸ்லீம்க்கு கோட்டா ரிசர்வேஷன் கொண்டு வர மாட்டாங்க கொண்டு வந்துருக்காரு.
ஆமா.
தொங்கு பார்லிமெண்ட் வந்துருமோன்னு பயப்படுறாங்க. அவங்க இன்டர்னல் சர்வீஸ் அப்படிதான் சொல்லுதா நான் கேள்விப்பட்டேன்.
Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சமீபத்துல மோடி அவர்கள் நிறைய விஷயங்களை தேர்தல் பிரச்சாரத்துல பேசிட்டு இருந்தாங்க. அது பெண்களுடைய தாலிக்கு ஆபத்து வந்துவிடும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப சமீபத்துல சொல்லியிருக்காங்க, நீங்க ரெண்டு எருமை மாடு வச்சிருந்தீங்கன்னா ஒரு எருமை மாடு காங்கிரஸ் ஆட்சியில வந்தா எடுத்துக்குவாங்க அப்படின்லாம் பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. என்ன நடக்குது சார்? ஓ, பாஜகவுக்கு பயம் வந்து விட்டதா? அதனால இந்த, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொண்டு வராங்களா? ஏன்னா நானூறு சீட்டு வந்துருவோம் அப்படின்னு சொன்ன பாஜக இந்த அளவிற்கு இறங்கி பிரச்சாரத்திற்குள் இறங்குவதற்கு காரணம் என்ன? ஏதாவது மாற்றம் வந்திருக்கா?
பேசிக்கா பாத்தீங்கன்னா ஒரு வழியில சொன்னா இந்த ரன் அவுட் ஆஃப் இஷ்யூஸ். ரெண்டாயிரத்தி பதினாலுலயே ரெண்டாயிரத்தி பதினாலு பேசினாரு. இப்போ வந்து அரசியமாவே அரைச்சிட்டு இருந்தாங்க. அதாவது எதுவும் நடக்கல, டைனாஸ்டிக், குடும்ப ஆட்சி இதெல்லாம் பேசி பேசி மக்கள் அலுத்து போயிட்டாங்க. எவ்வளவு நாள் இதே பேசிட்டு இருக்காங்க. ஆட்சிக்கு வந்து பத்தாண்டு ஆச்சு. உங்களுடைய report card before the people. இந்த பத்து வருஷம் என்ன செஞ்சேன் அப்படின்னு சொல்லணும். நான் இது வெறும் ட்ரெய்லர், இனிமேதான் மெயின் பிக்சர் பார்க்க போறீங்கன்னு சொல்றாரு மோடி. நான் சொல்றேன், நான் ஒரு படத்துக்கு நான் நூத்தி அறுபது ரூபா கொடுத்து போறேன், கில்லின்னு ஒரு படம் பார்க்க போறேன், சத்தியம் தியேட்டர்ல பார்க்க போறேன். ரெண்டு ட்ரெய்லர் போடுறாங்க, ஏதோ படம் இங்கிலீஷ் படம் தமிழ் படம் இங்கிலீஷ் படம் ரெண்டு ட்ரெய்லர் போடுறாங்க. அப்போ லைட் ஆன் ஆயிடுது, இன்னைக்கு அவ்வளவுதான் காட்சி ஓவர். நான் அடுத்த ஆண்டு மெயின் படம் போடுவோம். நீங்க கொடுத்த நூத்தி அறுபது ரூபாய்க்கு வெறும் ட்ரெய்லர் போட்டு அனுப்புறதா? படத்தை மெயின் படத்தை காட்ட வேண்டாமா? ஆட்சி கொடுத்து அஞ்சு வருஷம் ஆச்சு காட்டணும், அடுத்த அஞ்சு வருஷத்துலயாவது காட்டணும். இன்னொரு வாய்ப்பு கொடுத்தாச்சு. நான் அடுத்த வருஷம் சத்தியம் தியேட்டர் திரும்பி வாங்க, அப்ப நான் முழுசா படம் போடுவேன். நீ நூத்தி அறுபது ரூபா கொடுத்த மக்கள் எங்க? அந்த கேள்விதான் மக்கள் முன்னால இருக்கு. இது வெறும் ட்ரெய்லர் ட்ரெய்லர் கொடுத்ததுக்கு அவங்களுக்கு பத்து வருஷம், இப்போ மெயின் படத்துக்கு வரதுக்கு எண்பது வருஷம் ஆகும் போல் இருக்கு. இது என்ன கணக்கு?
சார், எல்லாம் சொன்னாலும் இதெல்லாம் சொன்னாலும் நாங்க நிறைய தொகுதிகள்ல வெற்றி பெறுவோம் அப்படின்னு தானே சார் சொல்றாங்க.
அது ஒண்ணு. ரெண்டாவது
இந்த அளவுக்கு கான்பிடண்டா காங்கிரஸால் பேச முடியவில்லை, காங்கிரஸ் கான்பிடண்டா இல்ல, நூறு தொகுதிகள்ல கூட வெற்றி பெறாது அப்படின்னு நினைக்கக்கூடிய பாஜக ஏன் இந்த அளவுக்கு இறங்கணும்? ஒருவேளை கூட்டணி ஐஎன்டி அலையன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா பாஜக என்டிஏ கூட்டணியை விடவும் அதிக சீட்ஸ்ல வின் பண்ணிடும் நினைக்கிறாங்களா?
நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லினா கூட நம்ம கூட சொன்னேன், election is not foregone conclusion.
இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் பழைய தடவை, நீங்க பாருங்க. பத்து பன்னெண்டு மாநிலங்கள்ல இந்தியா அலையன்சஸ் தான். அதை தாண்டி கிரவுண்ட் ரியாலிட்டி வந்து வேலை வாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வு, அப்புறம் கவர்மெண்டோடைய பர்ஃபார்மன்ஸ் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது பத்தாண்டுல நாங்க சொல்ல முடியாத எதுவும் இல்லை மோடியோட ஆட்சியில. ஸோ கீழே ஒரு அதிருப்தி இருக்குது, under current of anti incumbency இருக்கு. ஸோ இதை மறைக்கிறதுக்கு என்ன பண்றாங்க, இமோஷனல் இஷ்யூஸ் எடுக்கிறாங்க. இப்ப கர்நாடகாவில் போனா ஹனுமான், அங்க வந்தா ராமர், இங்க வந்தா இப்ப என்ன ஒரு ஐந்தாறு நாட்கள் என்ன பேசிட்டு வராங்கன்னா, என்ன வளர்ச்சி திட்டம் கொண்டு வந்தோம், என்ன என்ன கொண்டு போறோம், அதெல்லாம் கிடையாது. இவங்க வந்து உங்க தாலியை அறுத்துட்டு முஸ்லீம் கொடுத்துருவாங்க, உங்களோட சொத்தெல்லாம் எடுத்து வெளியில கொடுத்துருவாங்க, எக்ஸ்ரே வந்து பூதக்கரணி வச்சு எக்ஸ்ரே எடுத்து வேற யாருக்கெல்லாம் கொடுத்துருவாங்க. இப்போ எடுத்து யார்கிட்ட கொடுத்தாங்கன்னு சொன்னா கூட பரவாயில்ல, அதுவே முஸ்லீம்க்கு கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க. தாலி அறுத்துருவாங்க, மங்கள்சூத்திரம் அறுத்து போயிடுவாங்க, அது முஸ்லீம் கொடுத்துருவாங்க நீங்க சொல்றாங்க. அங்கதான் அந்த துவேஷ உணர்வு வருது. என்ன பண்றாங்கன்னா, முஸ்லீம் வர்சஸ் ஹிந்துஸ் மாதிரி டிவைட் பண்ணி பாக்குறாங்க. ரெண்டாவது முஸ்லீம் கோட்டா ஏன் கொடுக்குறீங்க?
இந்த வார்த்தை பயன்படுத்துறதெல்லாம் ரங்கராஜ் சார், இந்த வார்த்தைகள் பயன்படுத்துறதெல்லாம் பாஜக தங்கள் வெற்றியின் மீது இருக்கக்கூடிய அச்சத்தின் காரணமாகவா, இல்ல இதுதான் உங்களுடைய காமனான வியூகமா?
இல்ல, அடிப்படையில அவங்களுடைய இந்துத்துவா கொள்கை, நாட்டுல இந்து ராஷ்டிரம் வரணும், இந்தியாவில் முஸ்லீம் கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் இடம் இல்ல, இந்துக்களுக்கு தான் இடம் அது, இந்த நாடே இந்துக்களுக்கு தான். அப்படின்னு அடிப்படையா அவங்க வந்து அவங்களோட சித்தாந்தம் அவங்களோட டிஎன்ஏல அது இருக்கு. அது அப்பப்போ அதோட வெளிப்பாடு வரும். நான் இறந்தா கூட தடுப்பு
அப்படி வெளி வெளிப்படையா சொன்னாங்களா சார்? இல்ல கிறிஸ்தவர்களுக்கான ரிசர்வேஷன்ஸ் அதெல்லாம் எடுக்கப்படும்
நான் ரிலிஜியன் அடிப்படையில் முஸ்லிம்களுக்கு கோட்டா அளிக்க மாட்டேன், இறந்தா கூட நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாருல. இப்போ டென் பர்சன்ட் கோட்டா மத அடிப்படை பண்ணிருக்காங்க சொல்றேன் நான்.
மத அடிப்படையில இடஒதுக்கீட்டுக்கு அனுமதிக்க மாட்டோம்.
இதே மோடி அரசு பத்து பர்சன்ட் கோட்டா ஏழைகள்ன்ற பேர்ல எஜுகேஷனும் கவர்மெண்ட் ஜாப்ஸ் டென் பர்சன்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு சட்டத்தை கொண்டு வந்தாங்க இல்லையா? சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுல அதுல என்ன கொண்டு வந்தாங்கன்னா, ஏற்கனவே ரிசர்வேஷன் அனுபவிக்கிற கிளாஸஸ் காஸ்ட், அதாவது எஸ்சி எஸ்டி பிசி இதுல வரக்கூடாது, மத்தவங்க தான் இதுல வந்து வரலாம். அப்போ என்ன சொன்னாங்க, முஸ்லிம்ஸ்லயும் கிறிஸ்டியன்ஸ்லயும் இந்த டென் பர்சன்ட் கேட்டகரி ரிசர்வேஷன் அனுபவிக்கலாம். அது புவரா இருந்தா எட்டு லட்சத்துக்கு ஆண்டு வருமானத்துக்கு கீழே இருக்கவங்களுக்கு இந்த கோட்டான்னு சொன்னா, நீங்க பாவர்ட்டி லைன் வந்து ஒரு நாளைக்கு அறுபது எழுபது ரூபாய் ஒரு நாளைக்கு கீழே இருக்கிறவங்க தான் பாவர்ட்டி லைன் கீழே இருக்கும் போய் சரி நூறு ரூபான்னு வச்சா கூட அது கீழே போனா எட்டு லட்சத்துக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாம் பாவர்ட்டி லைன் சொன்னா நாட்டுல செவன்டி பர்சன்ட் பாப்புலேஷன் மேல அதுல வரணும்.
இல்ல அது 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 பாவ
அதையும் தாண்டி இதுல வந்து முஸ்லிம்ஸ் அண்ட் கிறிஸ்டியன்ஸ் வந்து நாங்க கொடுத்துருக்கோம்னு இவங்க தான் சொன்னாங்க. அப்ப மோடி இப்ப என்ன சொல்றாரு, நான் செத்தாலும் முஸ்லிம்க்கு கோட்டா ரிசர்வேஷன் கொண்டு வர மாட்டாங்க, கொண்டு வந்திருக்காரு.
ஆமா, இல்ல மத அடிப்படையில் ரொம்ப கவனமான வார்த்தையை பயன்படுத்துறாரு.
அந்த டென் பர்சன்ட்ல Muslims and Christians are eligible இதே கவர்மெண்ட் சொல்லுது.
மத அடிப்படையில் அப்படிங்கிறாங்க.
மத அடிப்படையில மத அடிப்படையில அதான் சொல்றேன், மத அடிப்படையில மத அடிப்படையில முஸ்லிம்ஸும் கிறிஸ்டியன்ஸும் அந்த ten percent are eligible, not on any other criteria.
இது ஆனா அந்த டென் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது மத அடிப்படையில் இல்ல சார், யாரெல்லாம் ரிசர்வேஷன் பெறவில்லையோ அவர்களுக்கு.
Eight lakhs income இருந்தா முஸ்லிம்ஸ் அண்ட் கிறிஸ்டியன்ஸ் are eligible, வேற எந்த கிரைட்டீரியாவும் கிடையாது.
இல்ல அந்த பத்து பர்சன்டேஜுக்குள்ள கிறிஸ்டின்ஸ் வராங்க, முஸ்லிம்ஸ் வராங்க, இன்னும் இன்னும் சலுகைகள் பெறாத எல்லாரும் உள்ள வராங்கல்ல சார், ஓசிஸ் கூட வராங்கல்ல,
அது மத அடிப்படை தானே. அது ஏழை அது ஏழையா இருக்கணும் ஒரு கேட்டகரி. ஆனா யாரெல்லாம் eligible? Muslims, Christians, minorities all are eligible.
O B C யாரெல்லாம் ரிசர்வேஷன் வாங்கலோ எல்லாரும் அதுக்குள்ள வந்துடுறாங்க.
ஓ இல்ல இல்ல எஸ்சி எஸ்டி ஓபிசி ஓபிசில வர முடியாது டென் பர்சன்ட்ல.
ஓசில வந்துடுறாங்கல்ல, ஓசி உள்ள வந்துடுறாங்கல்ல சார்?
கிடையாது. ஓசி வந்து ஓ அதாவது ஜெனரல் கேட்டகரி நீங்க சொல்றீங்க. ஜெனரல் கேட்டகரி வந்து எஸ்சி, ஓபிசி, எம்பிசி, ஓபிசில இல்லாதவங்க ஓப்பன் கேட்டகரி. அந்த ஓப்பன் கேட்டகரிக்குள்ள இருக்கிற ஏழை மக்கள் எலிஜிபிள்.
ம்.
அதுல வந்து என்ன சொல்றாங்க, Muslims and Christians are eligible to get this ten percent quota.
ம்.
அப்போ அது மத அடிப்படையில் தானே வருது. முஸ்லிம்ஸ் அண்ட் கிறிஸ்டியன்ஸ்க்கு நீங்க பத்து பர்சன்ட் உள்ள கொடுக்குறீங்க, ஆனா நான் முஸ்லிம்ஸ்க்கு நான் எந்த ரிசர்வேஷன் கொண்டு வர மாட்டேன் மோடி சொல்றாரு. இதான் ஒரு கான்ட்ரடிக்ஷன்.
ட்ரெய்லர் முடிஞ்சு படம் ஓட்டும் போது இதெல்லாம் கட் ஆயிரும் அப்படிங்கிறாங்களா?
இல்ல இல்ல கட்டுன்றது வேற. இப்ப கோட்டா வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த தேவைக்கு ஏற்ப அவங்களுடைய பொலிட்டிக்கல் ரியாலிட்டிஸ், அவங்களுடைய கிரவுண்ட் ரியாலிட்டிஸ்க்கு ஏற்ப, அவங்களுடைய ஸ்ட்ரென்த் வீக்னஸ்க்கு ஏற்ப மாநிலத்துக்கு மாநிலம் கோட்டா வந்து மாத்திக்கிறாங்க. உதாரணம் மகாராஷ்டிரால மரா மராட்டாஸ்க்கு ஒரு கோட்டா கொண்டு வந்து பாக்குறாங்க. சில இடத்துல கோர்ட் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணுது, அதை திரும்பி கொண்டு வருவோம்னு ட்ரை பண்றாங்க. வேற சில ஊர்ல பாத்தீங்கன்னா லிங்காயத்ஸ் ஒக்கலிகா சொல்லிட்டு கர்நாடகால ரிசர்வேஷன் அதிகரிக்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு மாதிரி ஸ்டேட்ஸ்ல வந்து ஓபிசி கீழே எம்பிசின்னு ஒரு கேட்டகரி கிரியேட் பண்ணி அதுல ஒன் இயர்ஸ் எல்லாம் உள்ள கொண்டு வந்து அதுக்கு ஒரு கட்டம் நடக்குது. ஆனா எஸ்சி எஸ்டி கோட்டா கொடுத்தனால ஓபிசி கோட்டா போயிடுச்சா? ஓபிசி கோட்டா ஓபிசி ரிசர்வேஷன் அதிகரிச்சதுனால எஸ்சி எஸ்டி கோட்டா அதை டூர் போட்டாங்களா? அது அப்படி பண்ண முடியல, நாட்டுல அப்படி பண்ண முடியாது. நீ எஸ்சி எஸ்டிக்குன்னு ஒரு பர்சன்ட் எயிட்டீன்ல இருந்து நைன்டீன் பண்ணாங்க. பிசி பண்ணும்போது தேர்ட்டி ஒன்ல இருந்து ஃபிஃப்டி பண்ணும்போது எயிட்டீனுக்கும் நைன்டீன் அவங்க இன்க்ரீஸ் பண்ணாங்க. Fifty plus nineteen sixty nine percent ஆயிடுச்சு ரிசர்வேஷன். தவிர எஸ்சி எஸ்டியோட ரிசர்வேஷன் எடுத்துட்டு ஓபிசிக்கு கொடுக்கல. அது தவறான ஒரு ட்விஸ்ட், அது தேவையில்ல, அது ராங்.
ஆமா,
அது அதே மாதிரி ஓபிசிக்கு நீ கொடுத்த கோட்டா வந்து நீங்க தேர்ட்டி ஒன்ல இருந்து ஃபிஃப்டி ஆக்கிட்டு நீங்க சில பிரிவுகளுக்கு எம்பிசி எல்லாம் கிரியேட் பண்ணி ஒரு ரீடிவிஷன் பண்ணாங்க அதுக்குள்ள. ஸோ அது நாங்க அஃபெக்ட் ஆகணும் அவங்க அஃபெக்ட் ஆகணும் அதுல கிடையாது. அதான் ரிசர்வேஷன் பிகம் ரியாலிட்டி. அதுல யார் கை வைக்க முடியும்? அதுல வந்து திருச்சி மாறுதல வரும்போது கோர்ட்டுக்கு போறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒன் இயருக்கு தனி கோட்டா பண்ணும்போது அது எகேன்ஸ்டா கோர்ட்டுக்கு போகலையா? கோர்ட்டை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிச்சே.
கண்டிப்பா.
இப்ப தமிழ்நாட்டுல ஒன் இயர் கோட்டா அந்த மாதிரி நடக்கும்.
சார், இப்படி பேசுறதெல்லாம் தேர்தல்ல வேலை வேலை நடக்குமா சார்?
லீகல் சேலஞ்ச் வரலாம்.
தேர்தல்ல வாக்குகளா மாறும் நினைக்கிறது உண்மையா? அது மட்டும் சொல்லிருங்க.
எதுங்க
இப்படி எல்லாம் பேசுறது தேர்தல்ல வாக்குகளாக மாறுமா?
ட்ரை பண்றாங்க. அதாவது நரேட்டிவ் வந்து எக்கனாமிக் இஷ்யூஸ்ல இருந்து இப்போ இப்போ இப்ப இப்ப என்ன பிரச்சனைனா, அதான் இப்ப என்ன பிரச்சனைனா காங்கிரஸ் மேனிபெஸ்டோல இருப்போருக்கும் இல்லாருக்கும் இருக்கிற இடைவெளியை குறைக்கணும், இல்லாதவங்களுக்கு என்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வரணும்னு ஒரு எம்பசிஸ் கொடுக்குறாங்க.
இதுக்கு முன்னாடி இப்படி பேசி வாக்குகளா மாறி இருக்கிறதா? இல்ல, இப்படி இதுக்கு முன்னாடி பேசி வாக்குகளா மாறி இருக்கிறதா?
இன்க்ளூடிங் அதுல காஸ்ட் சென்சஸும் அதுல அது மூலமா செய்யணும்னு சொல்றாங்க. ஸோ இவங்க அது மாற்றா அது என்ன பண்றாங்கன்னா அது வேற இமோஷனல் இஷ்யூஸ் பண்றாங்க. அது வந்து உங்ககிட்ட இருந்து எடுத்து முஸ்லிம்ஸ் கொடுத்துருவாங்க, உங்ககிட்ட இருந்து எடுத்து அவங்க கொடுத்துருவாங்க, ரிசர்வேஷன் கோட்டாலாம் உங்களுக்கு எடுத்து இவங்க கொடுத்துருவாங்க, தாலி அறுத்துட்டு முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு டைவர்ட் பண்ண பாக்குறாங்க. ஆனா அது வந்து கர்நாடகால எடுபடல. அந்த மாதிரி clear overwhelming mandate in favour of opposition எங்கெல்லாம் இருக்கோ அவங்க வந்து ஜெயிப்பாங்க. அது சுமாரா இருந்தா நேரவா பிஜேபி வரலாம். பிஜேபியோட நரேட்டிவ் எங்கெல்லாம் ஒர்க் ஆச்சோ அவங்க வந்து ஜெயிச்சு வரலாம். So it be mixed bag, uniform trend through the country கிடையாது.
சரி
மாநிலத்துக்கு மாநிலம் ட்ரெண்ட் மாறும்.
சரி, நன்றி நன்றி.
அதை அப்போசிஷன் எங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ எங்க வீக்கா இருக்காங்களோ அது பொறுத்து இருக்கு.
இது வேலைக்கு ஆகாது, இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லியிருக்கீங்க. இது வேலைக்கு ஆகாது இந்த மாதிரி பேசுறதெல்லாம் அப்படின்னு இருக்கீங்க.
இல்ல ஒன்னு ஒன்னு ரெண்டு மாநிலத்துல வேணா ஒர்க் ஆகலாம் அவங்களுக்கு. ஆனா அவங்க ஏற்கனவே already attain the peak in two thousand nineteen.
சரி,
அவங்க கூடுதலா அங்க இடங்கள் அதனால வரப்போகுது கிடையாது. ஆல்ரெடி ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் பண்ற இடத்துல அவங்க என்ன கூடுதலா வரப்போகுது, அதுல ஒன்றும் கூடுதலா வரப்போகுது கிடையாது.
நன்றி நன்றி ரங்க நன்றி நன்றி.
வேற இஷ்யூஸ்னால குறையலாம். அதான் இப்ப அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை.
நான் சமகாலத்தில் நடக்கக்கூடிய தீவிரமான பிரச்சாரம்.
டூ தௌசண்ட் நைன்டீன்ல வாங்கின சீட்ஸை காப்பாத்துறதுக்கு தான் அவங்க வந்து போராடுறாங்க. இப்போ
அ பிரச்சாரம் அது நலத்திட்டங்கள் இல்லாம இப்போ வேற மாதிரி எல்லாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. பட் அது வாக்குகளா மாறுமா அப்படின்னு பதிவு செஞ்சிருக்கிறீங்க. அ எப்படி மாறுகிறது அப்படிங்கிறது.
அங்க பார்லிமெண்ட் வந்துருமோன்னு பயப்படுறாங்க. ஒரே லைன்ல சொன்னோம்னா அங்க பார்லிமெண்ட் வந்துடுமோன்னு பயப்படுறாங்க, தொங்கு பார்லிமெண்ட் வந்துடுமோன்னு பயப்படுறாங்க.
என்ன சார்? தொங்கும் பார்லிமெண்ட்.
அவங்க இன்டர்னல் சர்வீஸ் அப்படிதான் சொல்லுதா கேள்விப்பட்டேன்.
ஓ! அந்த அளவுக்கு குறைவு.
அதே இந்தியா அலையன்ஸும் என்டிஏவும் two thirty to two fifty ரேஞ்சில் சமமா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதர்ஸ் வந்து ஒரு பிப்டி சிக்ஸ்டி நிறைய சிறிய கட்சிகள், இந்த ரெண்டு அணியில் இல்லாதவங்க, ரிபெல்ஸ், போட்டியாளர்கள், சுயேட்சைகள் ஒரு ஐம்பது அறுபதுக்கு வரலாம்.
எத்தனை சீட் அ பாப்போம் சார், தொங்கும் பார்லிமெண்ட் அப்படின்னு அ என்ன என்ன வருது அப்படிங்கிறது நம்ம தேர்தல் முடிவுகளை வச்சுதான் பார்க்க முடியும்.
இப்போ இப்போ இருக்கிற ட்ரெண்ட் அப்படிதான் தெரியுது.
இருந்தாலும் அந்த அச்சம் கட்சிகளுக்குள் இருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய பேச்சிலேயே தெரிகிறது. அ நிகழ்ச்சியில கலந்து கொண்டதற்கு மிக்க மகிழ்ச்சி சார்.
நன்றி.